வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
வரலாற்றை மறைக்க முயலும் அனுர அரசு, சபையில் கொந்தளித்த கஜேந்திரகுமார். பால் போத்தலுடன் குழந்தையின் எச்சம், மூன்றாவது பெரிய மனித புதைகுழியாக மாறியது செம்மணி. தமிழின படுகொலைக்கு நீதி வேண்டும், கனடாவிலிருந்து பறந்த அறிக்கை. தமிழர்களை கொச்சைப்படுத்துவதில் ஜேஆரை சமன் செய்த அனுர அரசு. தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாளில் தகாத வார்த்தை. கூரிய ஆயுதத்தால் தாக்கிவிட்டு தப்பியோடிய நபர், படுகாயமுற்ற குடும்பஸ்தர் பலி. ஆள்நடமாட்டமற்ற பகுதியிலுள்ள கிணற்றிலிருந்து பெண்ணின் சடலம் மீட்பு. நாட்டில் இதுவரை எழுபத்து மூன்று துப்பாக்கி சூடுகள், பலர் உயிரிழப்பு. எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் விபத்து இழப்பீடாக ஒரு பில்லியன் டாலர் வழங்க உத்தரவு. ஏர் இந்தியா விமான விபத்து, சடலங்களின் எச்சங்கள் தொடர்பிலும் சர்ச்சை.
தொடர்வன விரிவான செய்திகள். வரலாற்றை மறைக்கவும் மாற்றியமைக்கவும் தற்போதைய அரசாங்கம் முயல்கிறது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
வரலாற்றை மறைக்கவும் மாற்றியமைக்கவும் தற்போதைய அரசாங்கம் முயல்கின்றது என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றிய போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து மூன்றாம் ஆண்டு அப்போதைய அரசாங்கத்தின் உந்துதலுடன் கொழும்பு உட்பட வடக்கு கிழக்கிற்கு வெளியே திட்டமிடப்பட்டு தமிழர்கள் வேட்டையாடப்பட்டனர். இராணுவத்தினரும் காவல்துறையினரும் இதற்கு ஒத்துழைப்பு வழங்கியிருந்தனர். சில சாதாரண சிங்கள மக்கள் தங்களின் நண்பர்களை பாதுகாப்பதற்காக தங்களால் முடிந்தளவு தமிழ் மக்களை மறைத்து வைத்திருக்கவும் உதவியிருந்தனர். தற்போதைய அரசாங்கம் தங்களை சகல சந்தர்ப்பங்களிலும் இனவாதிகள் இல்லை என்று கூறி வருகின்றது. எனினும் வடக்கு கிழக்கு மக்கள் கருப்பு ஜூலை தினத்தை நினைவு கூறும் இன்றைய தினம் அரசாங்கம் தெற்கிலிருந்து இளைஞர் குழுக்களை வடக்குக்கு அனுப்புகின்றது. அந்த நினைவு கூறலை முழுமையாக மாற்றியமைக்கும் வகையில் சகோதரத்துவம் என்ற பெயரில் அரசாங்கம் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றது. ஜேவிபி அரசாங்கத்திற்கு இனவாதம் இல்லை என்றால் இன்றைய தினம் கருப்பு ஜூலையை நினைவு கூர்ந்திருக்க வேண்டும். இன்றைய தினத்தை சகலரும் நினைவு கூறும் தினமாக தற்போதைய அரசாங்கம் மாற்றியமைத்திருக்க வேண்டும். எனினும் இதற்கு மாறாக வரலாற்றை மறைக்கவும் மாற்றியமைக்கவுமே தற்போதைய அரசாங்கம் முயற்சிக்கின்றது. உத்தியோகபூர்வ மன்னிப்பு இதுவரையில் கேட்கப்படாத நிலையில் வடக்கு கிழக்கில் தமிழ் மக்கள் கருப்பு ஜூலையை நினைவு கூறுகின்றார்கள் என தெரிவித்துள்ளார்.
செம்மணி புதைகுழியிலிருந்து குழந்தையின் எலும்பு கூட்டு தொகுதிகள், ஒரு பால் போச்சியை ஒத்த போத்தல் ஒன்றும் ஆடைகளை ஒத்த துணிகள் என்பன அடையாளம் காணப்பட்டுள்ளன.
செம்மணி புதைகுழியிலிருந்து குழந்தையின் எலும்புக்கூட்டு தொகுதிகள், ஒரு பால் போச்சியை ஒத்த போத்தல் ஒன்றும் ஆடைகளை ஒத்த துணிகள் என்பனவும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. நான்கு அல்லது ஐந்து வயது மதிக்கத்தக்க பிள்ளைகளின் எலும்புக்கூடுகள் உட்பட புதிதாக கண்டுபிடிக்கப்பட்ட எலும்புக்கூடுகளின் அடிப்படையில் நாட்டின் மூன்றாவது பெரிய புதைகுழியாக செம்மணி பதிவாகியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து மே மாத நடுப்பகுதியில் இருந்து செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வில் இதுவரையில் எண்பத்து ஐந்து மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதோடு அவற்றில் சிறுவர்களின் எச்சங்களும் காணப்படுகின்றன. முன்னர் அடையாளம் காணப்பட்ட மூன்றாவது பெரிய மனித புதைகுழி மன்னாரில் உள்ள திருக்கேதீஸ்வரம் புதைகுழியாகும். இரண்டாயிரத்து இருபத்து மூன்றில் அந்த புதைகுழியில் எண்பத்து இரண்டு மனித உடல்களின் எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. இரண்டாம் கட்ட அகழ்வாய்வின் போது பதினெட்டாவது நாளான ஜூலை இருபத்து மூன்று புதன்கிழமையன்று செம்மணி மனித புதைகுழி வளாகத்தில் இருந்து ஐந்து புதிய மனித மண்டை ஓடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். புதிதாக ஐந்து மண்டையோடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த மூன்று நாட்களும் மொத்தமாக இருபது மண்டையோடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இரண்டு மண்டையோடுகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. மொத்தமாக அறுபத்து ஏழு மண்டையோடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. நீதிமன்றத்தினால் குற்றப்பிரதேசமாக அறிவிக்கப்பட்டுள்ள சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் எண்பத்து ஐந்து மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதோடு இன்றைய தினம் வரையில் அறுபத்து ஏழு எலும்புக்கூடுகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இலங்கையில் இதுவரையில் கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய புதைகுழி மன்னாரில் உள்ள சதோச புதைகுழியாகும். அங்கு இருபத்து எட்டு சிறுவர்களின் எலும்புகள் உட்பட முன்னூற்று எழுபத்து ஆறு எலும்புக்கூடுகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டன. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்ட இரண்டாவது பெரிய புதைகுழியாக கருதப்படும் மாத்தளை வைத்தியசாலைக்கு அருகிலுள்ள ஒரு இடத்திலிருந்து நூற்று ஐம்பத்து ஐந்து எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டன. இலங்கையில் நான்காவது பெரிய மனித புதைகுழியாக மன்னாரில் உள்ள திருக்கேதீஸ்வரம் புதைகுழி தற்போது மாறியுள்ளது. அங்கு எண்பத்து இரண்டு மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டன. கொக்கு தொடுவாய் புதைகுழியிலிருந்து ஐம்பத்து இரண்டு பேரின் எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்ட பின்னர் அகழ்வாராய்ச்சி பணிகள் நிறைவடைந்தன. ஒரு வருடத்திற்கு முன்னர் கொழும்பு துறைமுகத்திற்கு செல்லும் புதிய அதிவேக வீதியின் நிர்மாணத்திற்காக நிலம் தோண்டப்பட்ட போது ஜூலை பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று முதல் மனித எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. கொழும்பு துறைமுகத்தில் உள்ள பழைய செயலக வளாகத்திலிருந்து மீட்கப்பட்ட மொத்த மனித எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கை இன்னமும் அறிவிக்கப்படவில்லை என்பதுடன் இந்த மனித புதைகுழிகள் அனைத்தும் தற்செயலாக கண்டுபிடிக்கப்பட்டவை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
tamil இனப்படுகொலையை ஒருபோதும் மறக்கக்கூடாது என கனடாவின் கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர் தெரிவித்துள்ளார்.
tamil இனப்படுகொலையை ஒருபோதும் மறக்கக்கூடாது என கனடாவின் கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர் பியர் பொய்லீவ்ரே தெரிவித்துள்ளார். கருப்பு ஜூலையின் நாற்பத்தி இரண்டாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் அறிக்கையில் மேலும் தெரிவித்துள்ளதாவது: இலங்கையின் செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியில் குழந்தைகள் உட்பட பல tamil மக்களின் எச்சங்கள் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்டன. இலங்கையின் உள்நாட்டு போரின் போது செய்யப்பட்ட அட்டூழியங்களின் ஒரு சிலிர்க்க வைக்கும் நினைவூட்டலாக இந்த கண்டுபிடிப்புகள் உள்ளன. tamil இனப்படுகொலையை ஒருபோதும் மறக்கக்கூடாது என்பதோடு tamil கனேடியர்களுடன் ஒற்றுமையை வலியுறுத்தி நீதிக்காக குரல் கொடுப்போம். எனது தலைமையில் உள்ள கன்சர்வேட்டிவ் கட்சி எப்போதும் தமிழின படுகொலையை அங்கீகரிக்கும் எனவும் தெரிவித்துள்ளார்.
tamil மக்களின் உணர்வுகளை கொச்சப்படுத்தும் விடயத்தில் ஜே ஆர் ஜெயவர்த்தன அரசுக்கும் அனுர அரசுக்கும் இடையில் வேறுபாடு இல்லை என கொழும்பில் நடைபெற்ற கருப்பு ஜூலை நினைவேந்தல் தின நிகழ்வில் விசனம் வெளியிடப்பட்டுள்ளது.
tamil மக்களின் உணர்வுகளை கொச்சப்படுத்தும் விடயத்தில் ஜே ஆர் ஜெயவர்தன அரசுக்கும் அனுர அரசுக்கும் இடையில் வேறுபாடு இல்லை என கொழும்பில் நடைபெற்ற கருப்பு ஜூலை நினைவேந்தல் தின நிகழ்வில் விசனம் வெளியிடப்பட்டுள்ளது. நாற்பத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்னர் கொழும்பில் tamil மக்களுக்கு எதிரான கலவரம் ஆரம்பமான கனத்தை சுற்றுவட்டத்தில் கருப்பு ஜூலை நினைவேந்தல் நிகழ்வு நேற்று இடம்பெற்றுள்ளது. வடக்கு தெற்கு சகோதரத்துவ அமைப்பு ஏற்பாடு செய்திருந்த இந்த நிகழ்வில் சிவில் சமூகத்தினர், மனித உரிமை ஆர்வலர்கள், செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். கருப்பு ஜூலை நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டவர்கள் சகோதரத்துவம் என்ற பெயரில் யாழ்ப்பாணத்தில் கருப்பு ஜூலை வாரத்தில் அரசு முன்னெடுக்கும் நிகழ்வு குறித்து விசனம் வெளியிட்டுள்ளனர். tamil மக்கள் நீதி வேண்டி நிற்கின்ற இந்த தருணத்தில் அவர்களுக்கு நீதி வழங்குவதற்கு பதில் அரசு சகோதரத்துவம் என்ற பெயரில் ஆடல் பாடல்களில் ஈடுபடுகின்றது என்று கருப்பு ஜூலை நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டவர்கள் தெரிவித்துள்ளனர். கருப்பு ஜூலை என்பது tamil மக்களை பொறுத்தவரையில் மிகவும் உணர்வுபூர்வமான ஒரு விடயம். ஆனால் tamil மக்களின் உணர்வுகளை கொச்சப்படுத்தும் விதத்தில் அரசு நிகழ்வுகளை நடத்துகின்றது என்று அவர்கள் விசனம் வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அனுராதபுரம் கல்வி வலயத்தில் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கான முன்னோடி வினாத்தாள் ஒன்றில் எழுத்துப்பிழையினால் தகாத வார்த்தை அச்சிடப்பட்டிருந்தது என தெரிவிக்கப்படுகின்றது.
அனுராதபுரம் கல்வி வலயத்தில் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கான முன்னோடி வினாத்தாள் ஒன்றில் எழுத்துப்பிழையினால் தகாத வார்த்தை அச்சிடப்பட்டிருந்தது என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி இந்த வினாத்தாள் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இந்த எழுத்து மற்றும் அச்சுப்பிழையினால் தாமும் மாணவர்களும் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்க நேரிட்டதாக ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர். அனுராதபுரம் வலய கல்வி காரியாலயத்தினால் இந்த பரீட்சை வினாத்தாள் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த வினாத்தாளை பெற்றுக்கொண்ட அதிபர்கள் தங்களது பாடசாலைகளில் பரீட்சையை நடாத்தியுள்ளனர். பரீட்சையின் போது மாணவர்கள் மத்தியில் குழப்ப நிலை ஏற்பட்டதாகவும் இது குறித்து தேடி பார்த்தபோது வினாத்தாளில் தவறுதலாக தகாத வார்த்தை அச்சிடப்பட்டிருந்தமை கண்டறியப்பட்டுள்ளது. இது குறித்து அதிபர்கள் வலய கல்வி காரியாலயத்திற்கு அறிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து திருத்தி அமைக்கப்பட்ட புதிய வினாத்தாள்களை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்தப்படும் என மாகாண கல்வி திணைக்களம் அறிவித்துள்ளது.
யாழ்ப்பாணம் தாவடியில் அமைந்துள்ள மதுபான சாலை முன்பாக நேற்றைய தினம் இடம்பெற்ற தாக்குதலில் படுகாயமுற்ற குடும்பஸ்தர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் தாவடியில் அமைந்துள்ள மதுபான சாலை முன்பாக நேற்றைய தினம் இடம்பெற்ற தாக்குதலில் படுகாயமுற்ற குடும்பஸ்தர் ஒருவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் உயிரிழந்துள்ளார். சுதுமலை மத்தி மானிப்பாயை சேர்ந்த நாற்பத்து ஐந்து வயதுடைய நே சர்வேந்திரன் என்பவரே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்துள்ளார். தாவடியில் அமைந்துள்ள மதுபான கடைக்கு அருகில் இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மதுபோதையில் இருந்த இருவருக்கிடையே வாய் தர்க்கம் ஏற்பட்டு அது கைகலப்பாக மாறியதில் கூரிய ஆயுதத்தினால் குறித்த நபர் மீது தாக்குதல் நடாத்திவிட்டு சந்தேக நபர் தப்பி சென்றுள்ளதாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இதன்போது காயமடைந்த நபர் மயக்கமடைந்து வயிறு மற்றும் இடது கையில் பலத்த காயங்களுக்கு உள்ளாகி சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இது தொடர்பில் சந்தேக நபர்கள் இன்னும் அடையாளம் காணப்படாத போதிலும் மேலதிக விசாரணைகளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
பனிக்கன்குளம் மாங்குளம் பகுதியில் இளம் தாய் மற்றும் அவரது இரண்டு பிள்ளைகளும் ஆள் நடமாட்டமற்ற பகுதியில் உள்ள கிணறு ஒன்றில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர்.
பனிக்கன்குளம் மாங்குளம் பகுதியில் இளம் தாய் ஒருவரும் மற்றும் அவரது இரண்டு பிள்ளைகளும் ஆள் நடமாட்டமற்ற பகுதியிலுள்ள ஒரு கிணற்றில் இருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். நேற்று குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் முப்பத்து எட்டு வயதான பெண்ணும் அவரது பதினோரு மற்றும் நான்கு வயதான பிள்ளைகளுமே சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்தில் கைத்தொலைபேசி மற்றும் ஹேண்ட்பேக் என்பனவும் மீட்கப்பட்டுள்ளது.
இந்த வருடத்தின் இதுவரையான கால பகுதிக்குள் இலங்கையில் எழுபத்தி மூன்று துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் இலங்கையில் எழுபத்து மூன்று துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களின் போது முப்பத்து எட்டு பேர் உயிரிழந்துள்ளதுடன் நாற்பத்து மூன்று பேர் காயமடைந்துள்ளனர். அதிகளவான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பாதாள உலக கும்பல்களுக்கு இடையிலான மோதல்கள் காரணமாக இடம்பெற்றுள்ளன. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்பில் இதுவரையில் இருபத்து நான்கு துப்பாக்கிதாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்றும் காவல்துறையினர் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். இதேவேளை இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுக்கு உதவி செய்த குற்றத்திற்காக நூற்று ஐம்பது பேரும் மோட்டார் சைக்கிள்களை செலுத்திய குற்றத்துக்காக பதினைந்து பேரும் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் தீ விபத்தில் ஏற்பட்ட சுற்றுச்சூழல் மற்றும் பொருளாதார சேதத்திற்கு ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் இழப்பீடு வழங்குமாறு சம்பந்தப்பட்ட கப்பல் நிறுவனத்திற்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் தீ விபத்தில் ஏற்பட்ட சுற்றுச்சூழல் மற்றும் பொருளாதார சேதத்திற்கு ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் இழப்பீடு வழங்குமாறு சம்பந்தப்பட்ட கப்பல் நிறுவனத்திற்கு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இழப்பீடு திறைசேரியின் செயலாளருக்கு வழங்கப்பட வேண்டும் என்றும் அந்த தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் கடல் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆணைக்குழுவுக்கு பொறுப்பான அப்போதைய அமைச்சர் நாலக கொடஹேவா இதனை தடுக்க நடவடிக்கை எடுக்க தவறியதன் மூலம் அடிப்படை மனித உரிமைகளை மீறியுள்ளதாக உயர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த சம்பவத்தால் ஏற்பட்ட சேதங்களுக்காக பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் உட்பட பல தரப்பினரால் தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை மனித உரிமைகள் மனுக்கள் தொடர்பில் தலைமை நீதிபதி முர்டு பெர்னாண்டோ தலைமையிலான ஐந்து நீதிபதிகள் கொண்ட உயர்நீதிமன்ற அமர்வு இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். ஏர் இந்தியா விமான விபத்தின் பின்னர் விபத்து தொடர்பான அறிக்கை வெளியான போதும் அந்த விமான விபத்து தொடர்பில் தொடர்ந்தும் சர்ச்சைகள் எழுப்பப்பட்டு வருகின்றன.
ஏர் இந்தியா விமான விபத்தின் பின்னர் விபத்து தொடர்பான அறிக்கை வெளியான போதிலும் அந்த விமான விபத்து தொடர்பில் தொடர்ந்தும் சர்ச்சைகள் எழுப்பப்பட்டு வருகின்றன. குறித்த விபத்தில் கொல்லப்பட்டவர்களின் உடலங்கள் சிதைந்து போயிருந்த நிலையில் அவர்களின் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்படும் எச்சங்கள் தொடர்பில் தற்போது சர்ச்சை எழுப்பப்பட்டுள்ளது. அந்த வகையில் கொல்லப்பட்ட பெண்ணொருவர் என கூறி அவருடைய மகனுக்கு அனுப்பப்பட்ட எச்சங்கள் வேறு ஒருவருடையது என்று லண்டனில் வசிக்கும் ஒருவர் முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளார். இதற்கு இந்திய அரசாங்கம் பொறுப்பு கூற வேண்டும் என்றும் அவர் கோரியுள்ளார். அகமதாபாத் விமான விபத்தில் தமது தாயும் தந்தையும் கொல்லப்பட்ட நிலையில் அவர்களின் சடலங்கள் என்று கூறப்படும் எச்சங்கள் குறித்த மகனுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. எனினும் அதில் தமது தாயின் சடல எச்சங்களுக்கு பதிலாக வேறொருவரின் எச்சங்கள் காணப்பட்டுள்ளதாக அவருடைய மகன் குற்றம் சுமத்தியுள்ளார். முன்னதாக உறவினர்களிடம் கையளிக்கப்பட்ட ஒருவரின் எச்சங்களில் பலரின் எச்சங்கள் உள்ளடக்கப்பட்டிருந்த முறைப்பாடு ஒன்றும் பதிவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இங்கிலாந்து அரசாங்கம் இது தொடர்பில் இந்திய அரசாங்கத்துடன் தொடர்புகளை ஏற்படுத்தியுள்ளது. எனினும் அனைத்து எச்சங்களும் மிகவும் தொழில்முறை கண்ணியத்துடன் கையாளப்பட்டுள்ளதாக இந்திய வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.